தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலிருந்து ஆவியானுடைய வருகையும் அவருடைய வரங்களையும் அவர்கள் ஆவியானவர் பேதுருவை வைத்து செய்கிறதான ஊழியத்தையும் குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். நேற்றைய தினத்துல ரெண்டு முப்பத்தி ஒன்பதை பார்த்தோம், முப்பத்தி எட்டை பார்த்தோம். என்ன, மனம் திரும்பி இயேசு நாமத்திலான ஞான ஞானஸ்நானம் பாருங்க, அப்ப ஆவியானுடைய வரங்களை பெறுவீங்க. ஆவியானவரை எப்படி பெற்றுக் கொள்ளுகிறது, ஆவியானவர் யாருக்குள்ளே வருவார் என்பதை பார்த்தோம். முப்பத்தொன்பது, வாக்குத்தத்தம் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரவழைக்கும் தூரத்துள்ள யாவருக்கும் உண்டாயிருக்கிறது என்று சொல்லி, இந்த வாக்குத்தத்தம் என்று சொல்லுகிறத பிழையாக புரிஞ்சு கொண்டு ஆசீர்வாதங்களை குறித்து பேசுறாங்க. இங்க அவர் அதை சொல்லல, மேலே சொல்லிட்டாரு. கடைசி நாட்கள்ல மாமிசமான யாவர் மேலும் ஆவிய, இந்த வாக்கு தத்தம் ஆவியானவரை குறித்ததான வாக்கு தத்தத்தை தான் பேதுரு இங்க சொல்றாரு. அதைத்தான் முப்பத்தி எட்டாவது வசனத்துல அவருடைய வரத்தை பெற்றுக் கொள்வீங்கன்னா அதை குறித்து தான் அவர் சொல்றாரு. அதை நல்லா புரிஞ்சு கொள்ளணும். அடுத்தது நாற்பதாவது வசனம், இன்னும் அநேக வார்த்தைகள்னாலே சாட்சி கூறி மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்று புத்தி சொன்னார். இங்கே அநேக வார்த்தைகளாலும் சாட்சி கூறி என்னொன்னு சாட்சி சொல்ற காரியத்தை கொண்டு வந்துருவாங்க. அந்த சாட்சியில் இது இது இயேசுவோடு அவர் வாழ்ந்தார், இயேசுவோடு அவர் இருந்தார், இயேசுவிடத்துல கற்றுக்கொண்டார், இயேசுவிடத்துல வாக்கு தத்தங்களை பெற்றுக்கொண்டார். அந்த காரியங்களை தான் அவர் அங்க சொல்றார். இயேசு தன்னை நடத்தினதை, இயேசு ஏன் வந்தார், அங்க அவருடைய பிரசங்கம் அப்படித்தான் இருக்கிறது. இதைத்தான் சாட்சியா கூறுறார் அவர். சொல்லி என்ன சொல்றாரு, மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்க. இந்த மனம் திரும்பி இதயத்துல குத்தப்பட்டு வர்றவங்களுக்கு சொல்றாரு, மாறுபாடுள்ள இந்த உலகத்துல உள்ள உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற, தேவனுக்கு எதிராக வாழ்ந்து கொண்டிருக்கிற, தேவனுடைய வார்த்தைக்கு எதிராக வாழ்ந்து கொண்டிருக்கிற, உண்மையான தெய்வத்தை சரியாக புரிந்து கொள்ளாதபடி வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த சந்ததியை விட்டு உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்க, அவங்களுக்குள்ள விழுந்துராதீங்க, அவங்களுடைய காரியங்களுக்குள்ள போயிடாதீங்க, அதுல இருந்து வெளியில வாங்க. வெளியில என்ன, தேவனிடத்துல வாங்க, உண்மையான தெய்வத்திடத்துல வாங்க, பாரம்பரியத்தை விட்டு வாங்க, உங்களுடைய பழக்க வழக்கங்களை விட்டு வாங்க, உங்களுடைய பழைய காரியங்களை விட்டு வாங்க, உங்களுடைய பாவ வாழ்க்கையை விட்டு வாங்க, பொய்யான காரியங்களை விட்டு உண்மையான தெய்வத்திட்ட வாங்க, உண்மையா அவரை ஏற்றுக்கொள்ளுங்க, உண்மையா மனம் திரும்புங்க. அப்படி செய்யும் போது செய்யுங்க என்று அவர்களுக்கு புத்தி சொன்னாரு. இன்றைக்கு இதை சொல்ல நாங்க அநேகர் பயப்படுறோம். நீ போற இடம் பிழையானது, நீ சேருகிற கூட்டம் பிழையானது, நீ செய்கிற காரியங்கள் பிழையானது, தேவனுக்கு விரோதமானது, வேதத்துக்கு புறம்பானது. உன்னை அதுல இருந்து விடுவிச்சு கொள்ளு, அதுல இருந்து நீ ரட்சித்துக் கொள்ளு, அதுல இருந்து வெளியில வா என்று சொல்றதுக்கு அநேகர் நாங்க பயப்படுகிறோம் பயப்படுகிறோம். அநேகர் அநேக சபைகள்ல தேவனுக்கு விரோதமான முறையில சம்பாதிக்கிற பணத்தை அநேக பாஸ்டர்மார்கள் பெற்றுக்கொள்றாங்க, ஏற்றுக்கொள்றாங்க, எடுத்துக்கொள்றாங்க பணம் என்றபடியா. எனக்கு தெரிஞ்ச அளவுல யாருமே நீ இப்படி சம்பாதித்த பணத்தை எனக்கு கொண்டு வந்து தராத, அதுல தசமபாகம் போடாத, அதுல காணிக்க போடாத என்று சொல்லி பிரசங்கிக்கிற போதிக்கிற அந்த மாறுபாடான காரியங்கள்ல இருந்து வெளியில வாங்கன்னு சொல்லுகிற காரியங்களை காண முடியல, பார்க்க முடியல. ஆனா இங்க பேதுரு அப்படி பிரசங்கிக்கல, அப்படி ஊழியம் செய்யல. தேவனுக்கு விரோதமான என்ன காரியம் செய்தாலும் அதுல இருந்து வெளியில வா, முதலாவது உன்னை காத்துக்கொள்ளு. இதான் அவருடைய ஊழியம். இயேசுவும் அதான் செய்தார், யோவான் ஸ்நானகரும் அதான் செய்தார். தலை போனாலும் பரவாயில்ல, அப்போஸ்தலரும் அதான் செய்தாங்க. ஆனா நானும் நீங்களும் இன்றைக்கு இப்படியான ஊழியங்களை செய்யறதுக்கு பயந்து, ஜனத்துக்கு பயந்து, ஜனம் சபையை விட்டு போயிருமென்று பயந்து, காணிக்க வராம போயிருமென்று பயந்து, தேவனை நம்பாம காரியங்களை செய்து கொண்டிருக்கோம். எங்களுடைய ஞானத்துல பலனில்ல இந்த நிலைமை இயேசுவின் நாமத்துல மாற்றப்பட வேண்டும். ஆவியானவர் அப்படியாக மாற்றி என்னையும் உங்களையும் வழி நடத்துவாராக. ஆமென்.